இப்போ ஆன்ம ரூபம் என்று சொல்லுகிற போது இங்கே நம்முடைய ஆசிரியர் கண்ணை ஓமையாக காட்டுகிறார். நாம் பல முறை பார்த்துருக்குறோம். கண் என்பது நம்ம முன்னாடி எத்தனாவது பாட்டில் பார்த்தோம்? அறுபத்தி ஆறு, அறுபத்தி ஆறு, அப்புறம் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி எட்டு, ஐம்பத்தி எட்டாவது பாட்டிலையும் அறுபத்தி ஆறாவது பாட்டிலையும் ஆன்மாவை என்ன செய்கிறோம்? கண்ணுக்கு ஓமையாக காட்டுகிறோம். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மிகச்சிறந்த ஓமை கண்ணு தான். அதே ஓமையை தான் இங்கே இங்கே ஆசிரியர் காட்டுகிறார். இங்கே கண் கண்ணுக்கு அவத்தை உண்டுங்கிறார். கண்ணுக்கு மூணு அவத்தை உண்டு. என்னது? கேவலம், சகலம், சுத்தம். எதுக்கு? கண்ணுக்கு. கண்ணுக்கு மூணு அவத்தை உண்டுங்கிறார். என்னது? இருள்வெளி, மருள்விழி, தெருள்விழி. இந்த கண்ணை என்ன சொல்றாரு? மூணா மூணு சொல்லால குறிக்கிறார். முதல் என்ன சொல்றாரு? இருள்விழி, ரெண்டாவது மருள்விழி, மூன்றாவது தெருள்விழி. தெருள் விழி. முதல்ல இருள்விழி என்பது என்னது? கேவலம். இருட்டில் இருக்கிற கண்ணு. கண்ணு இருட்டில் இருக்கு. அப்போ அந்த கண்ணு என்ன கண்ணு? இருள் விழி. ஏன்னா அது விழிச்சு விழிச்சு பார்த்தாலும் அதுக்கு ஒன்றும் தெரியாது, அதுக்கு ஒன்றும் தெரியாது. ஏன்னா அது எதில் இருக்கு? இருட்டில் இருக்குது. இருட்டில் அது முயன்றாலும் எதையும் காண முடியாது, முயன்றாலும் எதையும் காண முடியாது. எனவே இருள் விழி என்பது கேவலம். விழிக்கு கேவலம். இரவு நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு கண்ணை திறந்து பார்த்தா நமக்கு என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. அப்போ கண் விழித்து தான் இருக்கும், பார்ப்பதற்கு முயற்சி செய்யும். ஆனால் அங்கே என்ன இருக்காது? அங்கே ஒன்றும் பார்வையில் ஒன்றும் விளக்கம் இருக்காது. அதுதான் என்னது? கேவல நிலைன்னு பேர். அப்புறம் மருள்விழி என்பது சகலம். இங்கே என்ன உண்டு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விளக்கினுடைய துணை உண்டு. சும்மா அங்கே அங்கொன்று இங்கொன்றாக சில விளக்குகள் எரிந்து கொண்டு இருக்கும். அந்த விளக்குகளின் வழியாக இந்த கண்ணுக்கு காட்சி நிகழும். கண்ணுக்கு காட்சி நிகழும். ஆனால் அது எப்படி இருக்காது? தெளிவான காட்சியாக இருக்காது. தெளிவான காட்சியாக இருக்காது. எப்படி காட்டும்? ஐயத்தோடும் திரிவோடும் அது காட்டும். அப்போது பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியும்? அந்த மங்கலான வெளிச்சம், அதில் இது பாம்பா கயிறா என்கின்ற ஒரு ஐயம் வரும். அப்போ பாம்பை கயிறாவும் நினைக்கலாம், கயிறை பாம்பாவும் நினைக்கலாம். மாறி நினைப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அப்புறம் ஒரு பொருளை முழுமையாக பார்க்க முடியாது. எப்படி பார்ப்போம்? ஏகதேசமாக தான் பார்ப்போம். ஏன்னா அது அந்த விளக்கு ஒளியில் கொஞ்சம் தான் தெரியும். அது விடிகிற விடியதுக்கப்புறம் தான் பார்த்தா அதனோட முழு பரிணாமமும் நமக்கு தெரியும். ஒரு மிகப்பெரிய பொருள், ஒரு மலையே இருக்குன்னு வைத்துக்கொள்ளுங்க. ஒரு மலை இருக்குது, இங்கே ஒரு விளக்கு எரிஞ்சிட்டு இருக்குது. இந்த விளக்கு வெளிச்சத்தில் அந்த மலையை பார்த்தோம்னா என்ன தெரியும்? ஒன்றும் தெரியாது. ஏதோ ஒரு கருகருன்னு ஏதோ இருக்கிற மாதிரி தெரியுமே ஒழிய அதனுடைய முழு பரிணாமம் நமக்கு தெரியாது. அப்போது ஒரு காட்சி எப்படி தெரியாது? ஒன்று ஐயமாக நிகழும், திரிவாக நிகழும், இல்லைன்னா எப்படி நிகழும்? மயக்கமாக நிகழும்.
தெளிந்த காட்சி நிகழாது. எப்போ? விளக்கை துணை கொண்டு, விளக்கை துணை கொண்டு காணுகிற போது அந்த காட்சி எப்படி இருக்கும்? மயக்க காட்சியாக தான் இருக்கும். மயக்க காட்சியாக தான் இருக்கும். அதை என்ன சொல்கிறாரு? மருள் விழின்றார். அதுக்கு மருள் விழி, அது சகல நிலை. நம்ம ஆன்மா சகல நிலையில் இருப்பது போல அதுக்கு விழிக்கு சகல நிலை என்னது? மருள் விழி. அப்புறம் தெருள்விழி என்பது சுத்த நிலை. சூரியன் வந்த நிலையில் அந்த அந்த கண் காணுகிற காட்சி, அது எப்படிப்பட்ட காட்சிங்க? ரொம்ப தெளிவான காட்சி. அதில் ஐயம் கிடையாது, திரிபு கிடையாது, மயக்கம் கிடையாது. ஐயம், திரிபு, மயக்கம் முதலாகி எந்த விதமான அந்த தடைகளும் இல்லாது தெளிவான ஒரு காட்சி, உள்ளதை உள்ளபடி காணுகிற ஒரு காட்சி, உள்ளதை உள்ளபடி காணுகிற காட்சி தான் என்னது? தெருள்விழி. தெருள்விழின்னு சொல்கிறோம். இப்போ அப்படியே ஆன்மாவுக்கு இந்த கண்ணுக்கு சொன்னதை அப்படியே எங்கே கொண்டு வரணும்? ஆன்மாவுக்கு சொன்னீங்கன்னா ஆன்மாவுக்கு மூன்று அவத்தை உண்டு, ஆன்மாவுக்கு மூணு அவத்தை உண்டு. எனவே அதை என்ன சொல்கிறாரு? இருளான்மா, மருளான்மா, தெருளான்மா. இருளான்மா, மருளான்மா, தெருளான்மா. இப்போ இருளான்மா என்கின்ற நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்நிலையில் ஆன்மா, ஆணவமலம் என்ற ரெண்டு மட்டும் உண்டு. என்னென்ன இருக்கு? ஆன்மா உண்டு, ஆணவமலம் உண்டு, வேற எதுவும் அங்கே இல்லை. சிவமில்லாத நிலை ஒன்று உண்டா அப்படின்னா அங்கே சிவம் உண்டு, அங்கே என்ன நிகழாது? அனுபவம் நிகழாது, காட்சி நிகழாது. சிவம் அங்கே இருக்குது, ஆனால் எப்படி இருக்குது? அடங்கி நிற்கிறது. சிவம் அடங்கி நிற்கிறது, அங்கே காட்சி நிகழாது. அப்போ அங்கே காட்சி நிகழ்வது என்னது? ஆணவமும் ஆன்மாவும் தான். அஞ்சு எழுத்துல மா ய. மா என்பது எதை காட்டும்? மலத்தை குறிப்பது. மா என்பது மலத்தை குறிப்பது, யா என்பது உயிரை குறிப்பது. இப்போ நமசிவாய என்கிற அஞ்செழுத்துல கேவல நிலையில ரெண்டு எழுத்து தான் தொழில். யகரமாகிய உயிரும் மகரமாகிய மலமும். ம ய, ம ய என்பது ம ய என்கிற நிலையில நின்னா அதுக்கு என்ன பேரு? இருளான்மா. அது இருளான்மா. அங்கே ஆணவம் மட்டும்தான் அங்கே இருக்கும். எனவே ஆன்மா அறிவுடையதாக இருந்தாலும் அதுக்கு என்ன இருக்காது? அங்கே அறிவு தொழில்படாது. ஏன்னா ஆணவமலம் என்ன செஞ்சிருக்கு? முழு மறைப்பை செய்திருக்கிறது, முழு மறைப்பை செய்து இருக்கிறது. இந்த நிலையில் ஆன்மாவுக்கு என்ன பேர்? இருள் ஆன்மான்னு பேர், இருளான்மான்னு பேர். அப்போ மருளான்மா என்பது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ஆணவத்தோடு இன்னொன்று கூடுகிறது, இன்னொன்று கூடு, அது என்னது? திரோதானம். இன்னொன்று திரோதானம், அது என்னது? நா, நா என்கின்ற திரோதானம். அப்புறம் மாயாமலம், மாயா மலம், கண்மமலம். இந்த திரோதானம் வந்தாவே அதோட என்ன வந்துருச்சு? மாயையும் கண்மமும் உடன் சேர்ந்து வரும். எனவே இப்போ எப்படி இருக்கு? ந, அதாவது ய ந ம, நமசிவாய என்பதில் இப்போ என்னென்ன இருக்குது? ய ந ம. சீவா இல்லை, சீவா இல்லை. எப்படி இருக்குது? யா யகரமாகிய உயிர், நகரமாகிய திரோதானம், மகரமாகிய மலம். இந்த மூணு இருக்கிற நிலை என்னது? ய ந ம. இந்த நிலைக்கு என்ன பேர்? மருளான்மா. மருளான்மான்னு பேர். இந்த நிலையில் ஆணவ மலத்தினுடைய செறிவு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். கேவலத்தில் இருந்ததை விட சகலத்தில் ஆணவ மலத்தினுடைய செறிவு எப்படி இருக்கும்? கொஞ்சம் குறைஞ்சிருக்கும், கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். காரணம், அங்கே முழு மயக்கத்தை செய்த ஆணவ மலம், முழு அறியாமையை செய்த ஆணவ மலம் இங்கே என்ன செய்யுது? மயக்கத்தை செய்கிறது. அங்கே எந்த பொருளும் தெரியாமல் இருந்தது, இங்கே என்ன செய்யுது? ஏதோ ஒன்று இருக்குது, ஏதோ வருது, ஏதோ போகுது அப்படிங்கிற அளவுக்கு தெரிஞ்சிருக்கு. அப்போ அந்த இருட்டினுடைய செறிவு என்ன ஆயிடுச்சு? குறைஞ்சிருக்கு. முதல்ல எதிர்த்த மாதிரி யார் நிற்கிறாங்கன்னே தெரியல, அது ஒரு நிலை. இப்போ என்னாச்சு? யாரோ நிழலாடுது, யாரோ வர மாதிரி இருக்குது, போகிற மாதிரி இருக்குது. நிழலாடுதுன்னு என்ன அர்த்தம்? அந்த இருட்டினுடைய செறிவு குறைந்திருக்கிறது என்று பொருள்படும். எனவே இங்கே என்ன ஆகிறது? அது செறிவு குறைந்திருக்கு. ஏன் குறைந்திருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாயாமலமும் கண்மமலமும் ஆகிய இரண்டும் என்னதுங்க? விளக்கு. இந்த ரெண்டு என்னது? விளக்கு. மாயா தனு விளக்கு நம்ம பார்த்துருக்கோமா இல்லையா? மாயா தனு விளக்கு. அப்போது முழு இருட்டாக இருந்த இடத்துல ஏதோ ஒரு மூலையில் ரெண்டு விளக்கை, ரெண்டு அகல் விளக்கை பற்றி வச்சாச்சு. அப்போ அந்த அகல் விளக்கு என்ன செய்யும்? அதன் அளவில் ஒளியை தந்து கொண்டு இருக்கும். அதன் அளவில் ஒளியை தந்து கொண்டு இருக்கும். எனவே இப்போ என்ன இருக்கும்? அந்த செறிவு என்பது சிறிது குறைந்து என்ன செய்யும்? எதையுமே அறியாமல் இருந்த இந்த ஆன்மா உலக விடயங்களை நுகர்ந்து நிற்கும். கேவலத்தில் எதையும் அறியாமல் இருந்தது, இப்போ என்ன செய்யுது? உலக விடயங்களை அறிந்து நிற்கும். எனவே அப்படி அறிகிற போதும் இது எப்படி அறியும்? இப்போ அறியுதே அப்படின்னு சொன்னால் அந்த அறிவு எப்படி இருக்கும்? மயக்க அறிவு. அறிந்தாலும் எப்படி அறியும்? மயக்க அறிவாக தான் அறியும். இது அறியுதே அறியுதே நல்லா அறியுமான்னு கேட்டால் அறியாது. எப்படி அறியும்? மயக்க அறிவாக தான் அறியும். ஏன் மயக்க அறிவு அறிகிறது என்று சொன்னால் அந்த ஆணவ மலம் அந்த வேலையை செய்யும். ஆணவ மலம் அந்த வேலையை செய்யும், மயக்கத்தை செய்யும். காரணம், நல்லதை கெட்டதாக காட்டும், கெட்டதை நல்லதாக காட்டும். இதுதான் ஆணவ மலம் செய்யக்கூடிய வேலை. எனவே அந்த பகையை துணை என்றும் துணையை பகை என்றும் காட்டி நிற்கின்ற நிலை என்னது? மருளான்மா. அதுக்கு என்ன பேர்? மருளான்மான்னு பேர். அப்புறம் அடுத்து மூணாவது நிலை என்னது? தெருளான்மா. தெருளான்மா என்பது மூன்றாவது நிலை. அந்த நிலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அருள் ஆன்மா. அருள் ஆன்மா, மாயாமலம், ஆணவமலம் என்ற நான்கும் உண்டு. இங்கே என்னென்ன இருக்குது? ஆணவமலம் உண்டு, மாயாமலம் உண்டு, ஆன்மா உண்டு, அருள் உண்டு. திரோதானம் இங்கே இல்லை. திரோதானம் என்னாச்சு? அருளாகிவிட்டது. திரோதானம் அருளாயிருச்சு. வினை என்பது கெட்டு போகும். மாயாமலமும் ஆணவமலமும் உண்டு. இதில் அருள் ஆன்மாவுக்கு உண்மை அறிவு நிகழ்வதற்கு துணை செய்யும் எது? திருவருள். திருவருள் என்ன செய்யும்? இப்போ உண்மை அறிவு விளங்குவதற்கு துணை செய்து கொண்டு நிற்கும். எனவே மாயாமலம் இருக்கும், ஆனால் அது என்ன செய்யாது? அருள்வயப்பட்டு அருளாகவே நிற்கும். இப்போ மாயாமலம் உண்டு. எதில்? தெருளான்மாவுக்கு மாயாமலம் உண்டு. ஆனால் அது என்ன செய்யும்? அருள் நிகழ்வதற்கு துணை செய்யும். இது அப்படியே போன பாட்டு பாருங்க. போன பாட்டு நம்ம என்ன பார்த்தோம்? அருளினில் அருளினில் ஒளியாய் நிற்கும். அருளினில் ஒளியாய் நிற்கும். அப்போ ஆன்மா அருள நின்னா இந்த மாயாகாரியங்கள் என்ன செய்யும்? துணை செய்து நிற்கும். துணை செய்து நிற்கும். அப்போ நம்ம இருளில் மருளில் நின்னோம்னா அவை இருளாய் நிற்கும். எது? இந்த மாயாகாரியங்கள் நாம் மருளில் நின்னா அது என்ன செய்யும்? நமக்கு இருளாய் நிற்கும். நாம் அருளில் நின்னா இவை என்ன செய்யும்? துணை செய்து நிற்கும். அதான் இங்கே மாயாகாரியம் உண்டு. மாயாகாரியம் உண்டு. இப்போ தெருள்நிலை தெருளான்மா யார்? நமக்கு தெரிஞ்சது யார்? தெருளான்மானா யார்? சீவன் முத்தர்கள். சீவன் முத்தர்கள் தான் தெருளான்மா. அவர்களுக்கு இந்த உடம்பு என்ன செய்யுது? துணை செய்து கொண்டு இருக்கிறது. மூணாயிரம் ஆண்டு திருமூலர் யோகம் செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா அவருக்கு அந்த உடம்பு என்ன செஞ்சிருக்கு? துணை செய்து கொண்டு நிற்கிறது. நமக்கு துணை செய்யுதா அப்படின்னா செய்யுதா இல்லையாங்கிறத பூசையில் உட்காந்து பார்க்கும்போதே தெரியும். எவ்வளோ நேரம் உட்காடுறோம், அந்த உட்காரும் போதே அந்த உடம்பு நமக்கு உபகாரமாக இருக்கா இல்லை என்ன செய்யுதுங்கிறத அவரவர் அனுபவத்தில் காண்க. அது துணை செய்து கொண்டு இருந்தால் அவங்கெல்லாம் யார்? தெருளான்மா. யார் யாருக்கு இந்த உடம்பு பூசையில் துணை செய்கிறதோ அவர்களெல்லாம் என்ன ஆன்மா? தெருளான்மா. ஏனையோர் அவரவர் கண்டுகொள்க, அவரவர் கண்டுகொள்க. எனவே அந்த வகையில் அருளாக நிற்கும். இங்கே தெருளான்மாவுக்கு என்ன உண்டு? ஆணவ மலம் உண்டு. தெருளான்மாவுக்கு ஆணவ மலம் உண்டு. அது எப்படி இருக்கும்? மடங்கி நிற்கும். அதங்க தொழில் படாது அடங்கி நிற்கும். அங்கே ஆணவ மலம் உண்டு. முத்தி நிலையிலும் ஆணவ மலம் உண்டு. அது என்ன செய்யும்? அது வலிமை குன்றி அடங்கி நிற்கும். எனவே இங்கே அது உண்டு என்று சொல்லி இங்கே மருள்விழி என்பது இங்கே என்ன செய்கிறாருங்க? நமக்கு இந்த நாமா என்பது என்ன செய்யும்? முன்னிற்க, சீவா என்பது பின்னிற்க. அப்படி நிற்கிற நிலைக்கு என்ன பேர்? மருள்விழின்னு பேர். அதே தெருள்விழி என்பது என்னது? சீவா முன்னிற்க, நாமா பின் நிற்க. இது நமக்கு தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டு சிவபிரகாசத்தில் நாம் பார்க்க இருக்கிறோம். சூக்கும பஞ்சாக்கரம் அதிசூக்கும பஞ்சாக்கரம் என்று சொல்லக்கூடிய அந்த பாடல் பாடல் எண் தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ரெண்டில் இந்த சிவாய நம சிவய சிவ என்கின்ற அஞ்செழுத்து மந்திரத்தினுடைய சிறப்புக்கெல்லாம் நாம் அங்கே பார்க்க இருக்கிறோம். எனவே அதை இங்கே விரிக்க வேண்டாம், அங்கே போகும்போதை பார்த்து கொள்ளலாம். எனவே இந்த வகையில் இதுக்கு என்ன பேருங்க, இந்த ஆன்மா. இந்த வகையில் மேலே தத்துவங்கள் எல்லாம் மலம்.